மனதளவில் பலவீனமாக இருக்கிறவங்க இந்த வீடியோ தயவு செய்து பார்க்க வேண்டாம். ஏன்னா சம்பவங்கள் உங்களை கஷ்டப்படுத்தலாம், சங்கடப்படுத்தலாம். அப்படியான ஒரு செய்தி தான் இது.
வந்து ஃபோர்த்து படிக்கிறா. எட்டு வயசு புள்ள சார். என் புள்ள எந்த அளவுக்கு துடிச்சிருப்பானோ இது வரைக்கும் எங்களால் மறக்கவே முடியல. பலாத்காரம் செஞ்சு என் புள்ளைய வந்து அடிச்சு, என் புள்ள வந்து அங்கிள் என்னை விட்டுருங்க அங்கிள், எனக்கு வலிக்குது, என்னை அடிக்காதீங்க, என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறா. என் புள்ளைய வந்து பலால் பலால் நடிச்சிருக்கான். வந்து அம்மா அம்மான்ட்டு கத்தின்னு வந்தா என்னம்மான்னு சொல்லி கேட்டேன். அம்மா என்ன ஒரு இந்திக்கார பையன், என்ன ஒரு இந்திக்கார பையன் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாம்மா, பேட் வச்சு. ஏன் உயிரோடு இருக்கோன்றதும் என் புள்ளி மூஞ்ச பார்த்துன்னு தான் நாங்கள் இது வரைக்கும் தைரியமா இருக்கோம். என் பிள்ளைக்கு நல்லபடியாக நீதி கிடைக்கணும் இருக்கிற எல்லாருமே.
போலீஸார் எந்த இதுவும் சொல்லலை இல்லையா?
இல்லை சார், போலீஸை நான் கேட்டுன்னு தான் இருக்கோம் சார். நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் பார்க்குறோம் அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர, உங்கள் புள்ள மாதிரி தான்மா என் புள்ளம்மா இது, உங்கள் புள்ள கிடையாது அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமோ இது வரைக்கும் எடுக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. எல்லாருமே நீங்கள் எல்லாருமே சேர்ந்து என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும், அவ்வளோதான்.
சரிம்மா, சரிம்மா.
சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய arambakkam அப்படின்ற பகுதியில் தான். ஆரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கா அந்த பொண்ணு. வழக்கமாக அவங்க அந்த பொண்ணு வந்து தன்னோட அக்கா கூடையும் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் தான், அக்கா கூட தான் மோஸ்ட்லி அவங்க வந்து டெய்லி ஸ்கூல் போகிறது வர்றது அப்படின்றது இருக்காங்க. பட் அன்னைக்கு இந்த பொண்ணுக்கு மண் அந்த பொண்ணுக்கு மட்டும் முன்னாடியே ஸ்கூல் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த பொண்ணு என்ன பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னா, நம்ம முன்னாடியே முடிஞ்சிருச்சு, நம்ம பாட்டி வீட்டுக்கு போகலாம், ஜாலியாக இருக்கும். பாட்டி வீட்டுக்கு போய் போனதுக்கப்புறம் அக்கா வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த ஸ்கூலில், அதாவது அங்கே வந்து ரயில்வே கேட் இருக்குது, ரயில்வே கேட்டை தாண்டி அவங்க பாட்டி வீடு இருக்குது. ஸோ அந்த பாட்டி வீட்டுக்கு இந்த பொண்ணு தனியாக போயிருக்கா. அந்த போகிற வழியில தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் நடந்த இடம் எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழக ஆந்திரா பார்டர் அப்படின்றதுனால ஆந்திராக்குமே தனிப்படை போலீஸார் விரைஞ்சிருக்காங்க. இது தொடர்பாக குற்றவாளியை கண்டுபிடிக்க அஞ்சு தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கு.
பட் இருந்தாலுமே கடந்த ஆறு நாளை கடந்து நாட்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் குற்றவாளியை கண்டுபிடிக்கல, நம்மள்ட்ட அந்த டெக்னாலஜி இருக்குது இந்த டெக்னாலஜி இருக்குது அப்படின்னு என்னதான் சொன்னாலும் அஞ்சு ஆறு நாளுக்கு மேலே ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் நமக்கு வந்து உணர்த்துது. ஸோ இன்னைக்கு முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்காங்க அந்த ஊர் மக்கள். அவங்களோட அந்த அந்த பாதிக்கப்பட்ட அவங்களோட பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக அந்த ஊரில் இன்னைக்கு முற்றுகை போராட்டம்லாம் நடந்திருக்கு. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற இந்த சம்பவம் குறித்து ஏன் வந்து இப்படி வந்து ஒரு குற்றவாளி கண்டுபிடிக்க டிலே ஆகுது, இதில் இருக்கக்கூடிய என்ன இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னவா இருக்குது அப்படின்றது குறித்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள்கிட்ட பேசும்போது அவங்க சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. சார் வணக்கம் சார். ஒன்று சார், இந்த tiruvallur கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய arambakkam கிராமத்தில் ஒரு சிறுமி ஸ்கூல் விட்டு போகும்போது பின்தொடர்ந்து ஒருத்தன் போயிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கான். அந்த குற்றவாளியை இன்னும் கண்டுபிடிக்கல சார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் ஆயிடுச்சு. ஒரு சிசிடிவி காட்சி கிடைச்சும் ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுல என்ன சார் தாமதம்? இதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கும் சார்?
குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எப்பவுமே வந்து நேரம் காலம் எடுக்கும். அவசர கதியா நம்ம வந்து பண்ண முடியாது. இப்போ நீங்க வந்து அஜித் குமார் கேஸ்ல என்னாச்சு, அவசர கதியா செயல்பட்டதுனாலதான் ஒரு விபரீதமான விளைவு நடந்தது.
சரிங்க சார். சரி.
அதனால இது போன்ற குற்றங்கள் சிசிடிவி காட்சி இருந்தாலும் அதை சரியா அனலைஸ் பண்ணி அந்த முகம் யாருடைய முகம் சரியானதான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு பல எவிடன்சஸ் தடயங்கள்லாம் சேகரித்த பின்னாடி தான் நம்ம வந்து குற்றவாளிகளை கைது செய்ய முடியும்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
அதனால டைம் எடுக்கலாம். நீங்க அவசர கதியில் செயல்பட முடியாது. இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது it will take time.
Okay.
பத்து நாள் எடுக்கலாம், ஒரு மாசம் எடுக்கலாம், ஒரு வருஷம் கூட எடுக்கலாம். ஆனால் குற்றவாளிகள் கண்டிப்பாக பிடிக்கப்படுவார்கள், அதுல சந்தேகமே கிடையாது.
Okay. ம், ம், ம். புரியுது சார். இல்லை, இப்போ இதில் வந்து அந்த நபர் தான் அந்த சிறுமியை தூக்கிட்டு ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போகிறது பதிவாயிருக்கு. ஃபேஸு ஓரளவு ரொம்ப கிளியராக இல்லை சார். இன்னொன்று அந்த டைமில் அந்த ஆள் ஃபோன் பேசினதாகவும் சொல்லப்படுது. அதை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியும்ல சார்?
ஏற்கனவே வந்து போலீஸ் வந்து வந்து டம் டவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த ஒரு டெக்னாலஜி வச்சுட்டு அந்த பகுதியில எத்தனை நபர்கள் பேசினார்கள் அப்படிங்கறதெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ஓகே.
நிச்சயமா விரைவில் கண்டுபிடிக்கப்படும். அது பல தனிப்படைகள் அமைச்சிருப்பதாக நம்முடைய கமிஷனர் கூட சொல்லியிருக்காரு.
ம். ஐ ஓகே.
அதனால கண்டிப்பா குற்றவாளி பிடிபடுவான்.
இப்போ இந்த ஓகே.
உண்மையான குற்றவாளி பிடிக்கப்பட வேண்டும் தான். அவசர கதியில ஒரு பப்ளிக் ப்ரெஷர் இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து யாராவது ஒருத்தனை பிடிச்சிட்டு இவன் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் நம்ம வந்து கரெக்ட் சரியான கோணத்தில் சரியான முறையில் சரியான நபரை பிடிக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான்.
ஓகே. Okay okay. இப்போ இந்த சம்பவம் நடந்தது Andhra border sir. So Andhra பார்டரும் தமிழக பார்டர் அப்படின்றதுனால அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குமா சார்?
கண்டிப்பா அந்த பார்டர் ஏரியாங்கிறப்போ குற்றவாளி அங்கிருந்து கூட வந்துட்டு இங்க தப்பிச்சு போயிடலாம். அதனால இரண்டு மாநில காவல்துறையினர் இடையே ஒரு கோஆர்டினேஷன், அந்த ஒத்துழைப்பு எல்லாம் இருக்கும்.
Okay.
இவங்களும் பரிமாறிக்குவாங்க. இது மாதிரி குற்றவாளிகள், பழைய குற்றவாளிகள், இந்த எம்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மோடஸ் ஆப்ரண்டை, இது போன்ற குற்றங்களை செய்யக்கூடிய வழக்கமாக செய்யக்கூடிய நபர்கள் அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி ப்ராப்பரா கண்டுபிடிச்சிடலாம்.
Yes.
இன்னும் ஒரு வாரத்துல கண்டுபிடிச்சிருவாங்க.
Okay, okay.
இப்போ அந்த நபர் வந்து ஹிந்தி பேசினதா சொல்லப்படுது. அதில் எப்படி சார் அது நமக்கு ஏதாவது உதவுமா சார் அதை ட்ராக் பண்ணுறதுக்கு?
கண்டிப்பா எல்லாமே உதவும். நீங்க வந்து ஒரு ஆளுடைய உயரம், ஸ்டேச்சர், நிறம், நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த சிசிடிவி காட்சியில பதிவா இருக்கிறது, மற்றபடி மொழி.
ஓகே.
இப்ப நிறைய கெஸ்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாமே வட மாநிலத்திலிருந்து வர்றாங்க. அதனால இங்க இருக்கிறவங்க பண்ணாங்களா எல்லாமே நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் குழு, முக்கியமான தடயம்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சிருவாங்க அப்படின்றதுல உறுதியாக சொல்கிறாங்க. இன்னொன்று, கிடச்சிருக்கக்கூடிய எவிடன்ஸ் மே வந்து அதை வச்சு தான் காவல்துறையோட அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும். இப்போ நமக்குமே அந்த சிசிடிவியை பார்த்தா முகம் பதிவாயிருக்கு, ஆனால் அந்த நபர் தெளிவான ஒரு காட்சிகள் இல்லை. பட் அதுபடி ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நம்புவோம். பட் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இன்னொரு டைம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கான உறுதியையும் காவல்துறை தரப்புலேருந்து கொடுக்கணும். என்ன சொல்லன்னு தெரில. ஏன்னா ஸ்கூல் போயிட்டு வந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? நம்ம வீட்டு பொண்ணுங்களை தனியாக வந்து இந்த மாதிரி ஸ்கூலுக்குலாம் அனுப்புறது எந்த அளவுக்கு ஒரு அன்சேஃபான விஷயமா இருக்குது அப்படின்றதெல்லாம் இது மூலமாக இது மூலமாக ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இப்போ இது நடந்தது ஏதோ ஒரு வில்லேஜில், அதுவும் ஒத்த ஒத்தையடி பாதையில் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ப ஒரு பயம் வர்றதை தவிர்க்க முடியல. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாரோட விருப்பமும். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.